இந்தியாவில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் சந்தித்து வருகின்ற மிகப்பெரிய சவாலாக இருந்து வரும் ஆன்லைன் சரிபார்ப்பு நம்பகத்தன்மை இல்லா நிலையை தீர்க்கும் வகையில் பெபகோரா நிறுவனம் புதிய தளத்தை அறிமுகம் செய்ய உள்ளது. 25 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுடன் நேரடியாக ஆய்வு நடத்தி அவர்கள் சந்தித்து வரும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையிலும் டிஜிட்டல் வர்த்தகத்தில் உலகளாவிய மையமாக கோவையை மாற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் இயங்கி வரும் நிறுவனம் பெபகோரா. இந்த நிறுவனம் தனது அடுத்த தலைமுறை வளர்ச்சிக்கான தளத்தை கோவையில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி அதிகாரப்பூர்வ அறிமுகப்படுத்த உள்ளது. இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய பெபகோரா நிறுவனத்தின் நிறுவனர் முருகேசன் தனபால் கூறுகையில், நமது சிறந்த தொழில்களை பின்னுக்கு தள்ளும் மிகப்பெரிய பிரச்சனை அவர்களிடம் தரமான தயாரிப்புகள் இல்லாதது அல்ல, அது சார்ந்த நம்பிக்கை இல்லாமல் இருப்பதுதான் எனவும், நெரிசலான டிஜிட்டல் சந்தையில் ஒரு சிறந்த தொழிலில் பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த நற்பெயர் ஆன்லைனில் யாருக்கும் தெரியாமல் போய்விடுகின்றது. இவ்வாறான பிரச்சனையை சரி செய்வதற்காகவே பெபகோரா உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். ஒரு நிறுவனத்தின் முக்கிய அம்சம் அதன் நம்பிக்கை. அவ்வாறான நம்பிக்கையை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் சிறு குறு மற்றும் நடுத்தர வணிகத்தின் தயாரிப்புகள் கடுமையாக சரிபார்ப்பு செயல்முறைகளுக்கு உட்படுத்தி அவர்களுக்கு ட்ரூ பேட்ச் எனும் நம்பிக்கை உத்தரவாதத்தை வழங்கும் பணிகளை பெபகோரா வழங்கும் எனவும், இது அவர்களின் நம்பகத்தன்மைக்கு ஒரு சிறந்த அடையாளமாக திகழும் என்றும் தெரிவித்தார். உலகளாவிய செயல்பாட்டு மையமாக கோவையை தேர்வு செய்து இந்நகரின் ஆழமான தொழில் வேர்களையும் தொழில் முனைவோர்களின் மனப்பான்மையையும் பயன்படுத்தி டிஜிட்டல் வர்த்தகத்தை உலக தலைமுறையினருக்கு உருவாக்குவதே இந்த நிறுவனத்தின் நோக்கம் என கூறிய அவர், பெபகோரா நிறுவனம் தனது அதிகாரப்பூர்வமான துவக்க விழாவை கோவையில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி துவங்க உள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வந்து பெபகோராலேருந்து வந்திருக்கோம். ஸோ எங்கள் கம்பெனியோட ஃபவுண்டர் வந்து முருகேசன் தனபால். அவர் வந்து இந்த பர்டிகுலர் எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியில் 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. ஸோ இந்த 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் சார் வந்து இந்த எஸ்எம்இஸ்க்கு what are challenges, அவங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, வீக்னஸ்னு இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு B2B growth platform வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஸோ நாளைக்கு கோயம்புத்தூரில் ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் அரௌண்ட் 150 பிஸ்னஸ் ஓனர்ஸ் வராங்க. ஸோ இந்த 150 எஸ்எம்இஸ் வச்சு நாங்கள் வந்து இந்த போர்ட்டல் நாளைக்கு லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெரிஃபைடு க்ரோத் ஈகோ சிஸ்டம். ஸோ இந்த போர்ட்டலில் வந்துட்டு உள்ள வரணும்னா you should be a verified business owner. So எல்லா பிஸ்னஸோட கேஒய்சி, கேஒய்பி அண்ட் ஏஎம்எல் இந்த மூணு பர்டிகுலர் சர்டிஃபிகேஷன்ஸை வெரிஃபை பண்ணி அந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுறோம். ஸோ ஒன்லி ஒரு இடத்துல வந்து வெரிஃபைட் பிஸ்னஸஸ் இருக்கும்போது அங்கே வந்து சீரியஸ் பிஸ்னஸ் நடக்கும். அண்ட் இந்தியாவில் வந்து கோயம்புத்தூர் வந்து எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு அண்ட் குளோபல் லான்ச்சுக்கு நாளைக்கு நாங்கள் வந்து ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் பிளான் பண்ணியிருக்கோம். Thank you.